வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குநர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலோடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மகியங்கனை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் உயிரிழப்பு. போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சட்டத்தரணி ஒருவர் உள்ளிட்ட மூவர் கொள்ளுப்பிட்டியில் கைது. நாட்டர்டேம் பேராலயம் இன்னும் ஐந்து வருடங்களில் மீள்புத்தாக்கம் பெறும் பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவிப்பு. ஆசிய பளுதூக்கல் சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்க உள்ள இலங்கை குழாம் இன்று அதிகாலை சீனாவிற்கு பயணம். தொடர்வது விரிவான செய்திகள். இன்று பனிரெண்டு மணியுடன் நிறைவடைந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை மகியங்கனை பதுளை பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்தனர்.
இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தைந்து அளவில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து தியத்தலாவ நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் மகியங்கனையிலிருந்து பயணித்த வேன் ஒன்றும் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. அதிக வேகத்தில் பயணித்த வேன் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் எதிர் திசையில் பயணித்தமையே விபத்திற்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்து இடம்பெற்ற வேளையில் வேனில் பனிரெண்டு பேர் பயணித்துள்ளதுடன் அவர்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் மூன்று சிறுவர்களும் மூன்று பெண்களும் நான்கு ஆண்களும் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த பதிமூன்று மற்றும் பதினாறு வயதான சிறுமிகள் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பை வசிப்பிடமாக கொண்டவர்களே வேனில் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ஒருத்தரும் இல்லை, சின்ன பிள்ளைகள்லாம் ரெண்டு பேருக்கு சீரியஸாக இருக்காங்க.
කොළඹ ගිහිල්ලා පුංචි
கொழும்புக்கு சென்று சித்தியின் மகளையும் அழைத்துக் கொண்டு வண்டிக்கு சுற்றுலா சென்றிருந்தனர். சித்தியின் மகனே வாகனத்தை செலுத்தினார். இதன்போலே அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் விபத்து ஏற்பட்டுள்ளது.
අම්මා එතන දහය දෙනෙක් පැනලා තියෙනවා. නැතිලා තියෙනවා.
சம்பவம் தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக மகியாங்கனை போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இதேவேளை அனுராதபுரம் விலாசிய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மோட்டார் சைக்கிள் ஒன்றும் லொரியொன்றும் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பின்னால் இருந்து பயணித்தவரே உயிரிழந்துள்ளார். மகபலாடிக்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிளின் சாரதி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதேவேளை ஹட்டன் படல்கல பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். லொரி ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இரு வாகனங்களின் சாரதிகளும் மது போதையில் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் தியத்தலாவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற நிலையில் அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஊவா பரணகம ஹர்ஹிஸ்தவ பகுதியில் பஸ் ஒன்றிலிருந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸில் பயணித்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மற்றொரு பயணி பஸ்ஸில் ஏற முயற்சிக்கையில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் அமைதியின்மை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. ஊவா பரணகம, வெளிமடை மற்றும் உடப்புசலாவை போலீசார் இணைந்து சம்பவத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.
புது வருடத்தில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச நேற்று தினம் கதிர்காமத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
முதலில் கிரிவிகாரையில் வழிபாடுகளை மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் அதன் பின்னர் கதிர்காமத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்டார். இதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எதிர்க்கட்சித் தலைவரிடம் கேள்வி எழுப்பினர்.
පළාත් සභාවල සියලුම නිල කාලය අවසන් වීම පවතිනවා.
ඔව්.
ආණ්ඩුව තවත් පළාත් සභා මැතිවරණයක් තියන්න බලාපොරොත්තුවක් එහෙම තියෙනවා.
කිසිම බලාපොරොත්තුවක් නැහැ.
அரசாங்கத்திற்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. மாகாண சபை தேர்தலில் தோல்வியடைவதற்கு எண்ணவில்லை. மக்கள் மாகாண சபை தேர்தலில் எமக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
මේ පළාත් සභා ටික අපිට ලබා.
நிலவி வரும் வறட்சி காரணமாக கால்நடைகளை நம்பி வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து வரும் விவசாயிகள் சித்திரை புத்தாண்டு காலப்பகுதியிலும் சிரமத்தையே எதிர்நோக்கியுள்ளனர்.
வறட்சியின் தாக்கம் பல்வேறு தரப்பினரையும் பாதித்து வரும் நிலையில் கால்நடை வளர்ப்பாளர்களும் பாரிய பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். அச்சுவேலி, புத்தூர் மற்றும் நவக்கிரி ஆகிய பகுதிகளில் உள்ள கால்நடை வளர்ப்பாளர்களின் புதுவருட பிறப்பு இம்முறை எவ்வித கொண்டாட்டங்களும் இன்றியே நிறைவு பெற்றுள்ளது. சுமார் ஏழு லிட்டர் பால் கறக்கும் பசுக்கள் வறட்சி காரணமாக ஐந்து லிட்டர் வரையே பால் கறப்பதாகவும், வறட்சி காரணமாக போதிய உணவின்றியும் நோய் தாக்கத்திற்குட்பட்டும் பல கறவை மாடுகள் உயிரிழந்துள்ளதாகவும் கால்நடை வளர்ப்பாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேய்ச்சல் தரையின்றியும் போதிய தீவனமின்றியும் மாடுகளின் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கால்நடை வளர்ப்பாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அரசாங்கம் தமது நிலைமையை கருத்திற்கொண்டு நட்டஈடு வழங்க முன்வர வேண்டும் எனவும் பண்ணையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த வருஷம் கடும் வறட்சியால் ஆடு மாடு எங்களோட வருவாயை தருவதில்லை. பால் எல்லாம் அஞ்சு லிட்டர் இழுக்கிறது, இப்போ ரெண்டு லிட்டரும் இழுக்குது இல்லை. ஏன்னு கேட்டால் கடும் வறட்சியால் புல் இல்லை.
அதில் வந்து இப்போ பசுந்தீவனம் துப்புரவாகவே எடுக்கலாம் நிலையில் இருக்குது. அதால் வந்து நாங்கள் எங்களோட வருமானம் கணிசமான அளவு குறைஞ்சிட்டுது.
கூடுதலாக பால் மாடுகள் வளர்க்குற நாங்கள். இப்போ வந்து வறட்சியால் எங்களோட முந்தி அஞ்சாறு லிட்டர் கறந்த பால் மாடுகள் வந்து இப்போ ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தான் கறக்குது. இப்படியும் தொடர்ந்து வறட்சி நீடிக்குமா இருந்தால் நாங்கள் பெரிய ஒரு கஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும்.
வறட்சி காரணமாக மூதூர் பிரதேச செயலக பிரிவுட்பட்ட தோப்பூர், நல்லூர் மற்றும் பள்ளிக்குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்த கால்நடை வளர்ப்பாளர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சி காரணமாக குடிநீர் மற்றும் மேய்ச்சல் தரை இன்றைய நிலையில் பசுக்கள் அதிகளவில் அல்லலுறுவதாகவும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். தோப்பூர், கல்குளம் ஆகிய கிராமங்களிலும் பண்ணையாளர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்பாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. புது வருடத்தை கொண்டாடுவதற்கு எவ்வித ஆதாரமும் இன்றைய நிலையில் வாழும் தமக்கு அரசாங்கம் மானியம் நட்டஈட்டை வழங்க முன்வர வேண்டும் என இந்த கால்நடை வளர்ப்பாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எனக்கு வந்து அந்த ஏற்கனவே நாற்பத்தி ஒரு ஆடு செத்து இருக்குது. நாற்பத்தி ஒரு ஆடுன்னு சொன்னால் என்னுடைய கணக்கு என்ன எப்படி போச்சு? சின்ன சின்ன குளங்கள் இருக்குது, குளமெல்லாம் வத்தி வெடிச்சு போய் கிடக்குது வறண்டு. அந்த ஆடு மாடு வளர்க்குற பண்ணையாளர்களுக்கு எதுனாலும் ஒரு உதவியை செய்யணும்.
குளிக்க போனாலும் தண்ணி இல்லை, ஆட்டு மாடு தண்ணி இல்லை, அங்கே போனாலும் தண்ணி இல்லை, இங்கே தண்ணி இல்லை, ஆடு மாடு தண்ணி இல்லாமல் அங்கே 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 இங்கே ஓடி திரியுது.
வறட்சி காலமாக தொடங்கினதுக்கு பிறகு ஆடு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆடு எனக்கு செத்துது. அதால் கையில் காசு இல்லாமல் பெருநாள் கூடயே கொண்டாடிக்கிறேன்.
ஆடு மாடுகள்லாம் சரியான முறைக்கு நஷ்டஈடு சேதப்பட்டு கொண்டிருக்கு. எந்த மாடு கூட ஒன்று இன்னும் அந்தாவா இந்தாவான்னு சாவுறதுக்கு அந்த நிலைமையில இருக்குது.
மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஆசிய பளுதூக்கல் சாம்பியன்ஷிப் தொடரில் பங்கேற்க உள்ள இலங்கை குழாம் இன்று அதிகாலை சீனாவிற்கு பயணமாகியது.
ஆசிய பளுதூக்கல் சாம்பியன்ஷிப் தொடர் சீனாவின் அனுசரணையில் இடம்பெறவுள்ளது. தொடரில் பங்கேற்கவுள்ள இலங்கை குழாமில் நான்கு வீரர்களும் இரண்டு வீராங்கனைகளும் உள்ளடங்கியுள்ளனர். சிந்தன கீதால் விதானகே எண்பத்தொரு கிலோ எடைப்பிரிவிலும், இந்திக திசாநாயக்கு எழுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவிலும், திலங்க பலகசிங்க அறுபத்தொரு கிலோ எடைப்பிரிவிலும், இசுருகுமார ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவிலும் போட்டியிட உள்ளனர். மகளிர் பிரிவில் ஹங்சனி கோமஸ் நாற்பத்தொன்பது கிலோ எடைப்பிரிவிலும், சாமரி வர்ணகுல சூரிய ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவிலும் போட்டியிட உள்ளனர். இந்த தொடரில் திறமையை வெளிப்படுத்துகின்ற வீர வீராங்கனைகள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒலிம்பிக் விழாவில் பங்கேற்கும் வாய்ப்பை பெறவுள்ளனர்.
මේ අපි සහභාගී වෙන ප්‍රථම ඔලිම්පික්
நாம் பங்கேற்கின்ற பிரதானமான தெரிவு போட்டி இதுவாகும். இதற்காக வீர வீராங்கனைகள் அனைவரும் சிறந்த மனநிலையோடு இருக்கின்றோம். ஒலிம்பிக் விழாவுக்கான வாய்ப்பை பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பாக இந்த தொடர் அமையும் என எதிர்பார்க்கின்றேன்.
සුදුසුකම් ලබා ගන්න.
ආසියානු සූරතාවලිය කියන්නේ
இந்த தொடரில் ஒலிம்பிக் சாம்பியன்கள், உலக சாம்பியன்கள் அது மாத்திரமன்றி சர்வதேச அரங்கில் தரவரிசையில் முதலிடத்தில் நீடிக்கின்ற அனைத்து வீரர்களும் பங்கேற்கின்ற தொடராக இது அமைய உள்ளது. எனது முழு திறமையையும் இந்த தொடரில் நான் வெளிப்படுத்துவேன். முதலாவது தெரிவுப் போட்டியிலேயே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒலிம்பிக் விழாவுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள எதிர்பார்க்கின்றேன். அது மாத்திரமன்றி தரவரிசையிலும் முன்னேற்றமடைய எதிர்பார்க்கின்றேன்.
සූරතාවලියේදී.
அந்த விளையாட்டுத்தோடு நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து மணிந்திருங்கள் சக்தி தொலைக்காட்சி வழங்கும் திரைப்படத்துடன். வணக்கம்.